Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாளய அமாவாசை அன்று கட்டாயம் செய்ய வேண்டிய தானங்கள். இந்த பொருட்களை தானம் செய்தால்தான் முன்னோர் ஆத்மா மனம் குளிர்ந்து வழிபாடு முழுமையடையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மகாளய அமாவாசை சிறப்புகளை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம சேனலில். இந்த மகாளய அமாவாசை அன்று நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அந்த தர்ப்பணம், தானம் இது எல்லாமே வந்து உங்கள் முன்னோர்களை மகிழ்ச்சி அடைய வைக்கும், அவர்களின் ஆத்மாவை சாந்தி அடைய வைக்கும். அது என்ன மாதிரியான பொருட்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் மகாளய அமாவாசை பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இந்த மகாளய அமாவாசை அன்று தானம் கொடுப்பது அப்படின்றது உங்கள் முன்னோர்களை மிகவும் மகிழ்ச்சி அடைய வைக்கும். தானம் என்பது தனக்கே இல்லாத நிலை வரும் வரை தருவதாகும். அதுவும் இந்த மகாளய அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தானமும் உங்களது முன்னோர்களின் பசியை தீர்த்து அவர்களின் ஆசியை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. பித்ரு தர்ப்பணம் செய்தால் நமது முன்னோர்கள் சிறு வயதில் இறந்தவர்கள், பிறந்தவுடன் இறந்த குழந்தைகள், துர்மரணம் ஆனவர்களுக்கு அந்த நல்ல ஒரு கதி, அந்த மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த மகாளய அமாவாசை திருநாளில் நீங்கள் வந்து அந்த பித்ரு தர்ப்பணம் செய்வது மிக முக்கியமாக சொல்லப்படுகின்றது. அதிலும் முக்கியமானது தானங்கள் செய்வது உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு நல்ல பலன்களை கொடுக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா கோமாதா என்று அழைக்கப்படும் பசுவிற்கு நீங்கள் வந்து தானம் செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏன்னா இந்த பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அனைத்து தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் ஒரே நேரத்தில் நீங்கள் தானம் செய்த பலனையும் புண்ணியத்தையும் கொடுக்கும் இந்த பசுவிற்கு நீங்கள் வந்து தானம் அளிப்பதன் மூலம். அதனால் இந்த பசுவிற்கு நீங்கள் உணவளித்தால் அனைத்து தெய்வத்திற்கும் அது போய் சேரும் அப்படின்றது ஐதீகம். அதனால் கண்டிப்பாக அந்த பசுவிற்கு நீங்கள் வந்து தானம் வந்து கொடுக்க வேண்டும். இந்த பசுவிற்கு உணவளிப்பதன் மூலம் தானத்திற்குரிய எல்லா பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் இந்த கன்றுடன் இருக்கக்கூடிய பசுவிற்கு தானம் அளிப்பது அப்படின்றது மிக மிக நல்லது. பசுவிற்கு ஒரு கட்டு அருகம்புல் அளிக்கலாம், ஒரு கட்டு அகத்திக்கீரையை அளிக்கலாம், வாழைப்பழம் அளிக்கலாம். பசுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கீரையை நிறைய இந்த அமாவாசை நாட்களில் அந்த கீரையை போட்டு அதை திங்காது. ஒரு சில இந்த கோ கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதே கீரையை வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறனால அந்த கோசாலையில் வெறும் கீரை பூரா கீழே தான் கிடக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை மாற்றாக வேறு ஏதாவது மஞ்சள் வாழைப்பழங்களே அளிக்கலாம், அருகம்புல் அளிக்கலாம், அரிசி வெல்லம் கலந்து அளிக்கலாம், புண்ணாக்கு அளிக்கலாம், கோதுமை தவிடு, அரிசி தவிடு, இந்த மாதிரி அந்த பசு என்னெல்லாம் சாப்பிடுமோ அது எல்லாமே தானம் தான். அகத்திக்கீரை மட்டும் அப்படின்றது கிடையாது. குறிப்பாக நம்ம வந்து அந்த பசுவின் பசியை ஆற்ற வேண்டும், அதுதான் அங்கு வந்து முக்கியம். அதனால் இனிமேல் எல்லாரும் அகத்திக்கீரையை கொண்டு போய் நீட்டாமல் அதுக்கு விருப்பமான வேறு உணவுகளையும் நீங்கள் வந்து தாராளமாக தானம் அளிப்பதால் அதற்கும் ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். மேலும் அன்னதானம், அன்னதானம் வந்து நீங்கள் அந்த சமைத்த பொருள் தான் தரணும் அப்படின்றது கிடையாது. அந்த சமைத்து சாப்பிடுவதற்கு ஏற்றதாக காய்கறிகள், அரிசி, முழு பூசணிக்காய், வாழைக்காய் இந்த மாதிரியான பொருட்களையும் தானம் தருவது, கோதுமை இந்த மாதிரி தானியங்களையும் தானம் தருவது நல்லது. எள், உப்பு, பொன், பருத்தி ஆடைகள், இரும்பு ஆகியவற்றை தானம் அளிப்பது மிகவும் நல்லது. தானம் கொடுக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களை வந்து எக்காரணம் கொண்டும் தாழ்த்தி அந்த அவமரியாதையுடன் அந்த தானத்தை வந்து கொடுக்கக்கூடாது. தானம் பெற வருபவரை நீங்கள் வந்து மிகுந்த மரியாதையுடன் நடத்தி தானம் அளிக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு பணிவுடன் நீங்கள் வந்து அந்த தானத்தை வந்து அளிக்க வேண்டும். இந்த மாதிரி செய்தால்தான் உங்களுக்கு வந்து அது கர்ம வினைகளை போக்கி முன் முன்னோர் சாபத்தையும் கோபத்தையும் நீக்கி உங்களுக்கு வந்து புண்ணியத்தை வந்து பெற்று கொடுக்கும். அதே போல் அன்னம், அந்த அன்னம் வந்து நீங்கள் வந்து சாப்பாடு யாருக்காவது ஒரு தயிர் சாதத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் பெருசாக எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா வாட்டர் பாட்டிலை வாங்கி கொடுங்க. தண்ணீர் தானம் மிக மிக முக்கியமானது. மேலும் பார்த்தீங்கன்னா தேன் வந்து தானமாக அளிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி அந்த கோதுமை இந்த மாதிரியான தானியங்களை அளிக்கலாம். உங்களுக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஒரு பொருள் வாங்குறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது செலவுகளுக்கோ நீங்கள் வந்து பணத்தை கொடுக்கலாம். அரிசி, நெய், பால், பழங்கள், தேங்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக தானம் வந்து அளிக்கலாம். இப்போது இறந்த அந்த முன்னோர்கள் வந்து சுமங்கலி பெண் அப்படின்னா ஒரு ஏழை சுமங்கலிக்கு நீங்கள் வந்து தாம்பூலத்தை தானமாக அளிக்கலாம். அதில் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெற்றிலை, பாக்கு, பழம், மஞ்சக்கயிறு, குங்குமம் இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம். ஜாக்கெட் வச்சு கொடுக்கலாம், அல்லது அந்த சேலை எடுத்து கொடுக்கலாம். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதையும் வந்து செய்வதன் மூலம் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையும், மகிழ்ச்சி அடைந்து உங்களை வந்து உங்கள் குடும்பத்திற்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுப்பார்கள் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இந்த மாதிரி நீங்கள் அந்த மகாலய அமாவாசைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த முன்னோர் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த தான தர்மங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும், அவர்களின் மனம் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கும் உங்கள் தலைமுறையினருக்கும் ஆசீர்வாதத்தை, அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.